சத்தியமாக முடியும். ரொம்ப மூச்சு வாங்குது. கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
இப்போ யாரும் உன்ட்ட கல்யாணத்தை கேட்டா? அதரு
ஏய் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் அதை சொல்கிறேன் என்ன அது மேட்டர்னு. இப்போ நம்ம உங்கள்கிட்ட வீடியோ எடுத்துட்டு ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ வாங்க நம்மளும் போகலாம். அப்படியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணால் நம்மளால முடியாத எதுவுமே கிடையாது. அடைச்சிருப்பாங்கன்னு எனக்கு இந்த இடம் இந்த பார்ட்டை கட் பண்ணி உங்களுக்கு தெரியுதா? கீழே அந்த பீஸ் இருந்துருங்க தெரியுதா?
ஆமாம் ப்ரோ.
இந்த இடம் கட் பண்ணி அப்படியே கீழே இறக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த விளக்க முறை இதுக்குள்ள யாரும் குப்பை போட்டாலும் க்ளீன் பண்ணுறது ஓகேவா?
ஏ மாஸ்டர் ரெண்டு full mass.
க்ளீனாக தான் இருக்கு.
Arifin good subscribe பண்ணிருங்க.
சத்தியமாக முடியும். ரொம்ப மூச்சு வாங்குது. கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
இப்போ யாரும் உன்ட்ட கல்யாணத்தை கேட்டா?
ரொம்ப பிரீத்திங் ஆகுது, எல்லாத்துக்கும் ஆகும்.
கைஸ் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க.
பக்காவாக இருக்கு, வேற லெவலில் எல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்கு.
எங்களுக்கெல்லாம் அப்படி ஆகலை.
நம்ம ஊர் எல்லாமே என்ன சொல்றாங்க, டெல்டா மாவட்டம், அக்ரி, அதாவது விவசாயம் அதிகமாக பண்ற பிளேஸ். நம்ம புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம்
தஞ்சாவூர்.
நம்ம ஊர் தான்.
டேய் கவுண்டர் போகிறாங்க.
நம்ம ஊரும் அதில் தான் இருக்குது. டெல்டா மாவட்டத்தில்
இன்க்ளூடிங் அதில் தான் வரும். நம்ம எத்தனை ஸ்டெப் ஏறி வந்திருப்போம்?
டெல்டா மாவட்டம் இப்போ ஒரு 40.
மோர் தென் 80
80 ஏறி வந்திருப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். வாங்க நம்ம அப்படியே நடக்கிறோம்.
மோர் தன்னா அதிகமாக.
அப்படியே அப்படியே ஓகே.
ஏ காதரு
ஏய் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் அதை சொல்கிறேன் என்ன அது மேட்டர்னு. இப்போ நம்ம உங்கள்கிட்ட வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் தான் ஏறணும். பின்னாடி ஒரு பாடி படுத்துருச்சு. வீடியோ கிளிக் பண்ணோன்னே ஓ எந்திரிச்சிருச்சு. முடியலை, ஒன்றுமே சத்தியமாக முடியலை. ஆனால் ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு லவ்வர்ஸோட வந்து அங்கேங்க பார்த்தா லவ்வர்ஸே அதிகமாக இருந்தாங்க.
இதுக்கே எப்படின்னா பிராமலை போயிருக்கணுமே.
இவன் அவனா பிராமலா பிராமலான்னு சொல்லி நம்மளை சாகடிக்கிறாங்க. ஒரு தடவை அங்கேயே நம்ம போகலாம், ஓகேவா? இது டவலு, நல்ல வேளை சட்டை கொஞ்சம் நைஸான சட்டை போட்டால் தான் அந்தளவுக்கு வேர்க்கலை. வெளியில தான் வேகுது.
உள்ள பனியன் போடல போல.
மழை நல்லா பெஞ்சா சூப்பராக, லேசாக தான் தூருது மழை வேறு. ஒன்று என்னென்னா சாப்பிட்டுட்டோம். பின்னாடி உட்காந்துருக்கான் பாருங்க அவன். இவன் சாப்பிடணும் சாப்பிடணும் ரொம்ப சொல்லி நம்ம தொல்லைப்படுத்த சாப்பிட்டனால கூட ப்ரீத்திங், அதாவது என்ன சொல்கிறது, ப்ரீத்திங் ஓவர் ஆகலாம், ஓகேவா? அதனால் நம்ம please cover, please please help me help me.
Bro bro please give towel.
சும்மா அறியா வரப்போறாய் மலையிலேருந்து.
அங்கே இங்கே இருங்க, அப்படியே அங்கிட்டு திரும்புங்க கேம். அங்கே இருங்க, நம்ம கூட வந்த ஒரு ஆள் அங்கே போய் உட்காந்துட்டாரு.
ஏய் என்ன அவரு?
வாங்க நம்மளும் போகலாம். அப்படியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணால் நம்மளால முடியாத எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம முயற்சி பண்ணி போகிறோம். வாங்க தட்டி தூக்குறோம்.
அவரை பார்ப்போம் போய்.
ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். மழை சரியான மழைங்க. பெரிய இதோட பெரிய மலையெல்லாம் இருக்கு. இங்கே போனோம்னா ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்கு. வாங்க அதை காமி, அதை கம்பி போட்டு அடைச்சிருப்பாங்க.
அண்ணா அது என்ன மலைண்ணே? பிராமலையா? பிராமலை.
பிராமலை
இந்த கட்டையெல்லாம் இந்த கட்டையெல்லாம் வந்து
கேக்கு
இப்ப
இப்பதான் கட்
ஒன்றும் இல்லை, கம்பியை தான் அடிச்சேன். நீங்கள் ஒன்றும் கமெண்ட்ல போட்டு கழுவி ஊற்றாதீங்க.
சமாதி சமாதி படுக்கைக்கு போறோம் வாங்க.
யாரும் பண்ண மாட்டேங்குது.
இப்போ எதோட முடிஞ்சு? இதோட முடிஞ்சா?
சுபாஷ் குழி சும்மா இருடா, உள்ள போயிருடா.
எனக்கு தெரிஞ்சு இந்த கல்லெல்லாம் அடைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் இந்த பார்ட்டை கட் பண்ணி உங்களுக்கு தெரியுதா? கீழே அந்த பிசு இருந்துருங்க, தெரியுதா?
ஆமா ப்ரோ.
இந்த இடம் கட் பண்ணி அப்படியே கீழே இறக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வரலாறு தெரியாம பேசுனீங்கன்னா கமாண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
இல்ல ஏ வரலாறு இங்க பாருங்க, நீங்களே கீழே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
ஏன் நீங்க தொல்லியல் துறை ஆய்வாளரா?
கொஞ்சம் வாங்க guys.
இல்ல இங்க நிமிர்ந்தா
டேஞ்சரான இடம். உள்ள பாத்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி ஒன்று போகுது. வாங்க இங்க தெளிவா
I love you all ladies. இங்க பாருங்க தலைவர் என்ன பண்ணு.
பாருங்க, இங்க கேர்ள்ஸ் எல்லாம் எழுதிருக்காங்க. I love you, I love you all கேர்ள்ஸா?
boys எழுதி.
Right, all ladies. நல்லா இருக்குதா? பக்கம் முறை இருக்கிற யாரும் குப்பை போட்டாங்க க்ளீன் பண்றது ஓகேவா?
ஏ மாஸ்டர் 2 ஃபுல் மாசு.
க்ளீனாக தான் இருக்கு. அது ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வரும். போகிற இந்த கம்மி தான் இருக்கு, அங்கிட்டு போகக்கூடாது. இந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு காலில் செப்பல் கூட போட மாட்டாங்க. அவங்க வந்து இங்கே தவம் இருந்தாங்களா அந்த கோயிலுக்குள்ளே, அந்த தெரியுது பார்த்து, அந்த கோயிலுக்குள்ளே தவம் இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
அதனால் அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்றாங்க. அதனால நம்ம இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். போய் கீழே இறங்கி ஏதாவது ஒரு ஜூஸை குடிச்சா நல்லாயிருக்கும். இவர் பேர் வந்து KMM, பெரிய கை, கீழே பெரிய கை துண்டை வச்சு மறைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. என் மேலே போய் எடுக்கிறேன் உங்களுக்கு. அவர் தான் முக்காடு போட்டுக்கிறார் KMM. View பக்காவாக இருக்கு.
பிசினஸ் தப்பா
பிஸ்னஸ் அதான் பிராண்டு தான் சொல்கிறேன், உங்கள் பிராண்டு இதான் கைஸ். அது சமண படுகைன்னு போட்டிருக்கு. அதுக்குள்ளே தான் நம்ம போனோம். அண்ணனே டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டாங்க அங்கே. ஏன்னா இங்கே ஒரு செக்யூரிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. இங்கே டியூட்டி முடிச்சுட்டு அண்ணனே ஏன்னா 5 மணி க்ளோஸ், இதுக்கு மேலே யாரும் ஏற கூட மாட்டாங்க. நம்ம ஷார்ப்பாக கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு தான் ஏறணும்? 3:30. 3:30 ஏறணும். இப்போ 5 o'clock கீழே இறங்குறோம். நம்ம கீழ் ஏறி இப்போ டவுனு இறங்கிட்டு இருக்கோம். அப்படிதான். அங்கே ஒருத்தர் டயர்டாகி உட்காந்துருக்காரு. வாங்க விட்டா அடிச்சு போவார். அங்கே அந்த சைடு தான் அந்த தண்ணி தெரியுது பார்த்தீங்கன்னா, அங்கே தான் போட்டிங்கு.
அது வாட்டர் டான்ஸ்
அது வாட்டர் டான்ஸு, அதுவும் ஃபால்ட்டாக இருக்குது. போட்டிங் ஒன்றும் இல்லை, ஏன்னா தண்ணி ஓவராக இருக்கனால கூட போட்டிங் இது பண்ணியிருக்கான்.
டெக்னிக்கல்.
டெக்னிக்கல் இஷ்யூ அது. நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப்பு இறங்கிடலாம். பார்த்துக்கோங்க, யூடியூப்பில் கோடி கோடியாக சம்பாதிப்போமா, அப்பப்போ காரில் வேறு போவோமா.
அதான் யூடியூபர்லாம் செலவு பண்ணிதான்ப்பா ஆகணும்.
இப்போ யாரோ ஒரு ஆள் சொன்னாரோ, அவர் போயிட்டார் அப்படியே.
செலவு பண்ணாதான் சம்பாதிக்க முடியும்ப்பா. முதல் போட்டாதான் லாபம் எடுக்க முடியும்.
முதல் போடாமல் இப்போ இருக்கும். ஒரு ஃபோன் ஒன்று எடுத்தேன்,
முதல் எவ்வளவு முதல் போட்டீங்க?
முதல் போடுறது
ஒரு மைக்கு, 2 மைக்கு வாங்கினேன்.
முதல் கூட்டு வந்தவங்களுக்கு எவ்வளவு முதல் போட்டீங்க?
கூட்டு அதான் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டியல.
நீங்க 100 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தீங்க, அவ்வளவுதான்.
100 ரூபாய், 145 ரூபா எல்லாத்தையும் சேர்த்து.
1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போறேன், 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன்.
அதுவும் ஒரு ஐஸ்கிரீம் இல்லை, 2 ஐஸ்கிரீமு.
5 ரூபாயும் பாக்கி இல்ல, 150 ரூபா, 5 ரூபாய்க்கு லேஸ்
அதை சொல்லுவோம்.
ஆமா, 5 ரூபாய்க்கு வேற அது மிச்சம் வைக்க கூடாது, தப்பாச்சு அப்படின்னு 150 ரூபா ரவுண்டு பண்ணியாச்சு.
நீங்க மக்களை ஏமாத்துறீங்க. 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டா 200 ரூபாய்க்கு.
ஏ சும்மா சொல்றேன், சும்மா சொல்றேன், சும்மா சொல்றேன்.
சும்மா இருங்கடா.
200 ரூபாய்க்கு போட்டால் இந்த மனையன் 200 ரூபாய்க்கு போடுவானா?
கீழே கீழே படி வருது, நேரா போயிடும் நம்ம.
டீசல் 200 ரூபாய் போடணும்.
1200.
ஐயோ 200 ரூபா சேர்த்து சொல்கிறேன்,
வாட்டர் கேன்ல வேற 150 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்காங்க.
சும்மா விளையாட்டு சொல்கிறாரு. வாங்க போகலாம். அது என்னைக்கு எமர்ஜென்சி வண்டியில் இருக்குங்க பாட்டிலில். ஏன்னா அது கேஜும் கொஞ்சம் வேலை செய்யாமல் இருக்கும்.
அது என்ன அசோக் லைலாண்டா அவன் ஸ்பேருக்கு வச்சுக்கிறதுக்கு.
வாங்க அந்த டீசலை பார்ப்போம். நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக போக வேண்டியதாங்க, வேறு எதுவும் இல்லை.
என் பண்ணுங்க போதும்.
வாங்க நம்ம கீழே போவோம் முதல்ல.
அவன் என்ன சீக்கிரமா ஏறின மாதிரி இருக்கு, ஏறினது லேட்டான மாதிரி இருக்கு.
ஆமாம், சீக்கிரம் ஏறையில் வந்து லேட் ஆனிச்சு, இறங்கையில டக்கு டக்குன்னு இறங்கிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல, ஒன்றும் இறங்கவே இல்லை.
ஒன்று கொஞ்சம் தான் இருக்குது, வாங்க போகலாம்.
ஆரம்பிக்கவே இல்லை.
இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணுற நேரம் வந்துருச்சு. நம்ம போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்தாச்சு. எங்கே நிற்கிறோம்னா ஜூஸ் வாங்கி குடிக்கலாம். எல்லாத்துக்கும் வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஏன்னா ஃபஸ்ட்டு பண்ணுறோம், அது இந்தியாவுக்கு வந்து 2 வருஷம் கழிச்சு ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். சில நிறைகள் குறைகள் தான் மறந்துடாம கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாங்க போவோம்.
சேஃப் பண்ணி செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. ஒன்று ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.